இந்த நிகழ்விற்கும் அல்லாஹ்வின் தூதருடைய வஃபாத்திற்கு பிறகு ஏறத்தாழ 30 வருடங்கள் கழித்து நடந்த கர்பலா என்கிற நிகழ்வுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த மாதம் புனிதப்படுத்துவதும், இந்த மாதத்தில் பிரத்யேகமாக அமல் செய்வதும், இந்த மாதத்தை வருடத்தின் முதல் மாதமாக தேர்ந்தெடுத்திருப்பதும் என்பதற்கும் முஹர்ரம் மாதத்தில் கர்பலா என்கிற ஒரு நிகழ்வு நடந்தது. அன்றைய காலத்தில் அன்றைய அந்த நிகழ்விலே ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்கிற நிகழ்விற்கு மார்க்கத்துக்கும் என்ன இல்லை, எந்த சம்பந்தமும் இல்லை. அது ஒரு வரலாற்று நிகழ்வு. அது ஒரு வரலாற்று நிகழ்வு. அந்த நிகழ்வை நம்ம என்ன செய்றோம்? வெறுக்கிறோம். காரணம் என்ன? அல்லாஹ்வினுடைய பேரர் அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அது துயரமான ஒரு நிகழ்வு என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த நிகழ்வை அடிப்படையாக கொண்டு இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திலே சில வழமைகள் வழக்கங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. என்ன? இந்த முஹர்ரம் மாதம் என்பது பீடை மாதம். இந்த மாதம் பீடை மாதம். திருமணம் பேச மாட்டார்கள், திருமணம் நடத்த மாட்டாங்க, வியாபாரம் தொடங்க மாட்டாங்க, வெளியூருக்கு பயணம் போக மாட்டாங்க, எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது. இல்ல நமக்கெல்லாம் இது தெரியாது இல்லையா? அப்படியா அப்படின்னு நம்ம கேட்போம். நமக்கு இதை பத்திய எந்த ஒரு விழிப்புணர்வுமா அல்லது அதை பற்றிய சிந்தனையும் நமக்கு இருக்காது. ஆனா சமூகத்திலே வழிகெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற மக்கள் இருக்கிறாங்க இல்லையா? புரோகிதர்களால் மௌலவிகள் என்கிற பேர்ல என்ன செய்றாங்க? மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி போகக்கூடிய மக்கள் நீ பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இன்றைய நாள் வரையிலும் இந்த வழக்கங்கள் இருக்கு. அவங்க அதுல என்ன செய்றாங்க? பல மூட நம்பிக்கைகளை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அந்த கர்பலா என்கிற நிகழ்வு அதுதான் இஸ்லாமிய என்று பரப்புரை செய்யக்கூடிய நிலையில என்ன செய்றாங்க? ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறார். அதனால தான் நம்முடைய சமுதாயத்திலே அறியாமல் இருந்து கொண்டிருக்கிற மக்கள் இந்த முஹர்ரமுடைய மாதத்திலே தீ மிதிப்பார்கள், நெருப்பு குண்டத்தில் இறங்குவாங்க, சரிங்களா? பஞ்சா தூக்குவார்கள். பஞ்சா என்று சொன்னால் அது ஷியா மதத்துடைய கோட்பாடு. ஷியாக்கள் யார் என்பதை நம்ம அறிந்து கொள்ளணும். ஷியா என்பது இஸ்லாமிய மார்க்கத்தை சிதைப்பதற்காக வேண்டி உருவாக்கப்பட்ட இஸ்லாமிய கோட்பாடுக்கு நேரிலும் முற்றிலும் முரணான ஒரு கொள்கை, ஒரு மதம். அது அப்துல்லா இப்னு சபா என்று சொல்லக்கூடிய யூதனால் தோற்றுவிக்கப்பட்ட மதம். எப்படி கிறிஸ்தவ மதம், கிறிஸ்தவம் என்கிற மதத்தை, கிறிஸ்டியானிட்டி என்கிற அந்த மதத்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உருவாக்கினார்களா அல்லது சவுல் என்கிற பவுல் உருவாக்கினானா? என்ன சொல்லுவோம்? வரலாறு தெரிந்தவர்களுக்கு, மார்க்கத்தை படித்தவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அது சவுலுடைய மதம் என்று. கிறிஸ்தவம் என்பது யாருடைய மதம்? சவுலுடைய மதம். அதுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனா பேரெல்லாம் யாருடையது? ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு. அதே போன்றுதான் ஷியா என்கிற இந்த மதம் அப்துல்லா இப்னு சபா என்கிற யூதனால் உருவாக்கப்பட்டதை தவிர அதற்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை.
ஆனா அவங்க கொண்டாடுறது யார? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை, அன்ஹுமா அவர்களை இவங்க என்ன செய்வாங்க? கொண்டாடுவாங்க. அதனால தான் அந்த பஞ்சா தூக்குதல் என்று சொல்ல முடியாது. பஞ்சா என்று சொன்னால் ஐந்து கடவுள் தத்துவம். பாஞ்சு என்பது அரபில் என்னது? இல்ல, உருதுல என்னது? அஞ்சு. பஞ்சா என்றால் அதுதான். அதற்கு அவங்க ஷியாக்கள் நம்பிக்கையில் அதற்கு ஒரு சில அடிப்படைகள் இருந்து கொண்டிருக்கிறது. என்ன சொல்லுவாங்க? லீ ஹம்சத்துன் அத்ஃபா பிஹா நாரல் வபா. அல்லாஹ் சொன்னதாக, நவுதுபில்லாஹ், குஃப்ரான வார்த்தை, அல்லாஹ் சொன்னதாக சொல்றாங்க அவங்க. அல்லாஹ்வுக்கு ஐந்து பேர் இருக்கு. லீ ஹம்சத்துன், எனக்கு என்ன இருக்கு? ஐந்து பேர்கள் இருக்கு. அந்த ஐந்து பேர்களை வைத்து நான் என்ன செய்றேன்? உலகத்தில் இருக்கின்ற கொள்ளை நோய்கள் அத்தனையும் நான் அப்புறப்படுத்துகிறேன். அந்த அஞ்சு பேர் என்ன? முஸ்தபா வல் முர்தலா வ ஃபாத்திமா வ இப்னைஹிமா ஹசன் வ ஹுசைன். இந்த அஞ்சு பேர். அவருக்கு பேர் என்னது? அல்லாஹ்வுக்கு, நவுதுபில்லாஹ், இது குஃப்ரான வார்த்தை. நம்ம அதுல இருந்து என்ன செய்றோம்? அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுறோம் இந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்காக. ஏனென்றால் இது ஷியாக்குடைய கோட்பாடாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற சித்தாந்தம். என்ன சொல்றாங்க? எனக்கு அஞ்சு பேர் இருக்கு. யார் சொன்னதா? அல்லாஹ் சொல்றதா அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு என்ன சொல்றாங்க? ஒண்ணு என்னது? முஸ்தபா. முஸ்தபானா யாரு? முஹம்மது முஸ்தபா என்று சொல்லுவோம் இல்லையா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு புனைப்பெயர் முஸ்தபா. இரண்டாவது முர்த்தலா. முர்த்தலா என்றால் யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு. மூன்றாவது ஃபாத்திமா. ஃபாத்திமா என்றால் யாரு? அசன் அலி ரலியல்லாஹுடைய மனைவி, அல்லாஹ்வின் மகளார். அவங்க ரெண்டு பேருடைய பிள்ளைகள், அதாவது அலி ஃபாத்திமாவுடைய இரண்டு பிள்ளைகள், இப்னைஹிமா ஹசன் வ ஹுசைன் பேரெடுத்து சொல்லிட்டாங்க. இந்த அஞ்சு பேர் யாருடைய பேரு? அல்லாஹ்வுடைய பேரு. இப்படி நம்பக்கூடிய கூட்டம் தான் ஷியா கூட்டம். இப்படி நம்பிக்கை கொண்டிருக்கிற கூட்டம் தான் ஷியாக்கள். ஆனா தான் நம்ம என்ன செய்ய முடியாது? ஒரு மனிதன் ஷியா மதத்துக்கு மதம் மாற முடியாது. எப்படி யூத மதத்துக்கு ஒருத்தர் மதம் மாற முடியாதோ அதே கோட்பாடு அவங்கள்ட்ட இருக்கும். ஷியாக்குடைய தத்துவங்களை வேணா பின்பற்றுங்க, அவங்கள நீங்க என்ன செய்யுங்க, தலையில தூக்கி வேணா கொண்டாடுங்க. ஆனா என்ன செய்ய முடியாது? அந்த மதத்துக்கு போக முடியாது. அதன் அடிப்படையில் என்ன செஞ்சிருக்கிறாங்க? நம்முடைய சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிற பெரும்பான்மை மக்கள் சுன்னத்து வல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே இந்த வழிகேடுகள், இந்த அனாச்சாரங்கள் அப்படியே வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு வேறு சில மாற்றங்கள் நேர்ந்திருக்கிறது. ஆனால் ஒரு காலத்தில் இந்த மக்கள் தான் என்ன செஞ்சாங்க? பஞ்சா தூக்கினார்கள், நெருப்பு குண்டத்தை அமைத்துக் கொண்டு அதில் என்ன செஞ்சாங்க? தீ மிதித்தார்கள் முஹர்ரம் மாதம் வந்தால். அதே போன்று 10வது நாள் என்ன செய்வாங்க? மார்ல அடித்துக் கொள்வாங்க. அது இன்னைக்கு நடக்குது. கருப்பு உடை அணிவாங்க. முஹர்ரம் மாசத்துல உள்ள அவங்க என்ன செய்வாங்க? பிளாக் ட்ரெஸ் தான் போடுவாங்க. ஏன்னா துக்கம், துக்கம் அனுஷ்டிக்கிறாங்க. அப்ப அந்த அனாச்சாரத்தை செய்து கொள்ளுகிற ஒரு கூட்டம் தான் யாரு? ஷியாக்கள். இதற்கும் மார்க்கத்திற்கும் என்ன இல்லை, எந்த சம்பந்தமும் இல்லை.